இங்கிலாந்து விஸ்கிக்கு 50% வரி குறைப்பு. பிரதமர் மோடி இங்கிலாந்தில் அதன் நாட்டு பிரதமர் கேர் ஸ்டாமருடன் சந்தித்த போது இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. மத்திய மந்திரி பியூஷ் கோயல், இங்கிலாந்து வர்த்தக மந்திரி ஜோனத்தன் ரெய்னால்ட் ஆகியோர் இதில் கையெழுத்திட்டனர். கடந்த 3 வருடமாக பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தி தற்போதுதான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்து ஆகியுள்ளது. இந்த ஒப்பந்தம் மூலம் இந்தியாவுக்கு பல நன்மைகள் கிடைக்க உள்ளன. கிட்டத்தட்ட 26 இங்கிலாந்து நிறுவனங்கள் இந்தியாவில் தொழில் தொடங்குவதாக அறிவித்துள்ளன. இந்த ஒப்பந்தம் மூலம் கிடைக்கும் நன்மைகள் பல பல. அதாவது இந்திய தொழில் நிறுவனங்கள் மற்றும் மக்கள் இங்கிலாந்து நாட்டில் தயாராகும் மருத்துவ உபகரணங்கள், விண்வெளி பயண அந்த தொடர்பான பாகங்கள் ஆகியவற்றை குறைந்த விலையில் இறக்குமதி செய்யலாம். இது தவிர இங்கிலாந்து நாட்டில் தயாராகும் குளிர்பானங்கள், மேக்கப் சாதனங்கள், சாக்லேட், பிஸ்கட்டு, சாலமன் கார்ஸ் போன்றவற்றை குறைந்த வட்டியில், அதாவது 15% 3% குறைக்கப்பட்ட வட்டியில் அவர்கள் இறக்குமதி செய்யலாம். அதுவும் மின்சார கார்களை 110% இருந்த வரியில் இருந்து 10% வரிக்கு குறைத்து உள்ளனர். அந்த அளவுக்கு வரி குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் இங்கிலாந்து நிறுவனங்கள் தயாரிக்கும் விஸ்கி இந்தியாவுக்கு மிகவும் பாதி விலையில் இறக்குமதி செய்யப்பட உள்ளது. அதாவது இறக்குமதி வரியை 150% இருந்து 75% குறைக்கப்பட்டுள்ளது. அடுத்த 10 ஆண்டுகளில் இது 40% மேலும் குறைக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளனர். மேலும் இந்தியர்கள் இங்கிலாந்தில் வசிப்பதற்கு உள்ள கட்டுப்பாடுகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளன. அதுக்கான விதிகள் தளர்த்தப்பட்டுள்ளன. இது தவிர இங்கிலாந்தில் வசிக்கும் இந்திய பொறியியலாளர்கள் உட்பட பலர் 35 சேவை திட்டங்களில் எளிதில் அவர்கள் பெற முடியும். இதன் மூலம் 60,000 தகவல் தொழில்நுட்ப நிபுணர்கள் பயன்பெறுவார்கள். குறிப்பாக TCS, Infosys, Tech Mahindra, HCL, Wipro போன்ற நிறுவனங்களில் வேலை பார்க்கும் ஊழியர்களுக்கு இது பயனுள்ளதாக அமையும். இது மட்டுமல்லாமல் இந்த ஒப்பந்தம் மூலமாக யோகா ஆசிரியர்கள், சமையல் நிபுணர்கள், இசைக்கலைஞர்கள் போன்றவர்கள் கான்ட்ராக்ட் முறையில் இங்கிலாந்தில் வேலை செய்யும் வாய்ப்பும் தேடி வருகிறது.